என்னடா நீங்க இப்படி பண்றீங்களேடா? ஒரு ப்ரமோ கூட ஒழுங்கா எடிட் பண்ண தெரியாதா? இல்ல கண்டென்ட் இல்லைன்னு விட்டுட்டீங்களாடா? என்னடா நீங்க இன்னைக்கு அப்ப படுத்துடலாமா எல்லாரும் சேர்ந்து? ஒரு கண்டென்ட்டும் இல்லாம எப்படிடா இப்படி பண்றீங்க? ஐயோ போச்சே போச்சே போச்சே, முடிஞ்சு போச்சு. ஸோ இதுல நீங்க புரிந்து கொள்ள வேண்டியது ரெண்டே ரெண்டு விஷயம் தாங்க, ஓகேவா? ஒண்ணு, பார்வதியை சுத்தி தான் இந்த கேம் வந்து இருக்கு. பார்வதி திவாகர் இல்லைன்னா இந்த ஷோ வந்து யாராலையும் கேரி ஃபார்வர்ட் பண்ணி போக முடியாது அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருச்சு. கரெக்டா? பார்வதி திவாகர் இல்லைன்னா, இப்ப திவாகர் அவுட் ஆக்கிட்டீங்க, இன்னும் ஒரே ஒரு ஆள் பார்வதி மட்டும்தான். அவங்களையும் நீங்க வந்து வெளியே தள்ளிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து இந்த சீசனை அபிஷியலா நம்ம வந்து டிக்ளேர் பண்ணிடலாம் ஃபிளாப் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, ஸோ எல்லாம் நீங்க இதை எப்படி பாக்குறீங்க? ஏன் இவங்க இப்படி பண்றாங்க? ஒரு ப்ரொமோ கூட எடிட் பண்றதுக்கு வேற இல்லையா? ஏன் எவ்வளோ ப்ரொமோ இருக்கு, எடிட் பண்ணி போடலாம், ஏன் அந்த ஒரு முயற்சியை இவங்க பண்ண மாட்டாங்க அப்படிங்கிறது கண்டிப்பா வந்து முடிஞ்சு போச்சு. ஸோ இந்த சீசன் வந்து நான் அஃபீஷியலா இன்னைக்கு அறிவிக்கிறேன், டிஜோ கெர்விக், இந்த சீசன் வந்து ஃபிளாப். இனிமேல் அடுத்த வாரம் நீங்க என்னதான் வந்து கண்டென்ட் கொடுத்து ஃபைட் பண்ணி வச்சாலும் சாட்டர்டே சண்டே மட்டும் எவிக்ஷன் ப்ரோமோ இருக்கும்ல, அது மட்டும் நல்லா ஜாலியா இருக்கும். அதாவது யார் வெளியே போறா, இவன் போவான் அவன் போறான் அப்படின்ற மாதிரி வந்து பாத்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து தெரிஞ்சிடும். அந்த ஒரு விஷயம் மட்டும்தான் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். சாட்டர்டே மட்டும்தான், சண்டே கூட இருக்காது. சாட்டர்டே மட்டும்தான் இன்ட்ரெஸ்டிங்கா போக போகுது இனிமேல் எபிசோட். யார் எவிக்ஷன் அப்படின்றத அதை மட்டும் கேட்டு கேட்டு நம்ம வந்து பார்த்து போறது மட்டும்தான் ஒரு விஷயம் இருக்கும். மற்றபடி எனக்கு தெரிஞ்சு இந்த சீசனை அடுத்து செல்ஃப் எடுக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன்னா 50 நாள் மேலே ஆயிடுச்சு. இனிமேல் யாராவது வந்து ப்ரொடக்டிவா அதை பண்ண போறாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா யாரும் பண்ண மாட்டாங்க. ரிவ்யூவர்ஸ் எல்லாத்துக்கும் காசு அப்படிங்கிறது இனிமேல் வந்து ரொம்ப ரொம்ப டஃப்பு. ஸோ இந்த சீசன் முடிஞ்சு போச்சு அப்படிங்கிறது இந்த ப்ரொமோ பார்க்கும்போது தெரியுது. ஏன்னா காலையில நடந்தது என்ன ப்ரொமோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வேற என்ன பார்வதி வந்து புலம்பிட்டு இருப்பாங்க. அது அமித் பார்கவ் கிட்ட, அமித் கிட்ட பேசுனது அப்படிங்கிறது எப்பயோ நடந்தது, சரியா? அப்ப வினோத் வந்து சொல்லுவார், இந்த மாதிரி இந்த ரிலேஷன்ஷிப் நீங்க வெளியே போய் கண்டினியூ பண்ண போறீங்களா எப்படின்னு சொல்லி கேட்பாரு பார்வதியை. இல்ல எனக்கு தெரியல, ஏன்னா அவன் திருப்பி திருப்பி அரோரா பக்கமே போறான் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லும் பொழுது அரோரா கிட்ட போகும்போது அரோரா செருப்படி அடிச்சு அம்புவான், நீ எதுக்கு இங்க வர அப்படின்ற மாதிரி. அப்புறம் அமித் வந்து இந்த எப்படினாலும் இந்த ரிலேஷன்ஷிப் நீங்க மெயின்டைன் பண்ணீங்கன்னா கண்டிப்பா அவங்கள வந்து முடிச்சு விட்டுருவாங்க. இந்த ரிலேஷன்ஷிப் நீங்க மெயின்டைன் பண்ணீங்கன்னா கண்டிப்பா அவங்கள வந்து முடிச்சு விட்டுருவாங்க, அவ்வளவுதான், முடிச்சு விட்டுருவாங்க, உங்க கண்டே இருக்காது, உங்களை முடிச்சு விட்டுருவாங்க அப்படின்றாரு. எல்லாருமே இந்த வீட்டுல ஒயில்டு கார்டா வந்தவங்க எல்லாரும் படுத்துட்டாங்க, பாத்தீங்களா இல்லையா? பிரஜன்லாம் ஏதோ சொல்லிட்டாங்க போல தெரியுது, எந்த ஒரு வார்த்தையும் பேச மாட்டானே, அமைதியா இருக்கானே, பிரஜனே காட்ட மாட்டாங்க லைவ்ல. சாண்ட்ராவே காட்ட மாட்டாங்க, சாண்ட்ரா வந்து அப்படியே அமைதியாயிட்டாங்க, யாருமே காட்ட மாட்டாங்க. ஒயில்டு கார்டு திவ்யா எங்க இருக்கானே தெரியல, தூத்துக்குடி பக்கம் திண்டுக்கல் பக்கம் போயிட்டா போல. இந்த மாதிரி யாருமே எங்க இருக்காங்க என்ன பண்றாங்க அந்த மாதிரி ஒரு டைமென்ஷன்ல கேம் மாறுமா இனிமேலு அப்படின்றது மாதிரி இல்லவே இல்லைங்க.
ஓகேவா? அந்த மாதிரியான ஒரு இதே இல்லை. இன்ட்ரெஸ்ட் இருக்கா யங்ஸ்டர்ஸ்க்கா? அந்த யங்ஸ்டர்ஸ் யாருங்க கொஞ்சம் சொல்லுங்க. யங்ஸ்டர்ஸ் நிஜமே பாக்குறாங்களா? அப்படியா? ரியலி? அப்படியா? யாராவது பாக்குறீங்களா அப்படி? ஓ my God. நான் என்ன சொன்னேன் நேத்தே வந்து பாத்தீங்கன்னா ஒரு 150 பேர் 200 பேராச்சும் வாங்கன்னு சொன்னேன். ப்ரொமோ வந்துச்சுன்னா ப்ளீஸ் ஹெல்ப் பண்ணுங்க. நாங்க எல்லாம் ஸ்ட்ரகிளிங் யூடியூபர்ஸ் தான், நாங்க வந்து கார்பரேட் கிடையாதுங்க. கொஞ்சம் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க தயவு செஞ்சு, சரியா? எனக்கு இதான் கடுப்பா இருக்கு. மூணாவது ப்ரோமோவே ஆச்சு. சரி அட்லீஸ்ட் நம்ம வந்து இருப்போம், ஃபன் பண்ணலாம். ஏதாவது வந்து நமக்கு தோணும் போது இந்த 76 பேர் நான் மதிக்கிறேன். ஆனா ஏன் வரமாட்டீங்கன்னு எனக்கு புரிய மாட்டேங்குது. இதே வீக்கெண்டு இதெல்லாம் வந்தா மட்டும் அப்படியே போய் நின்று என்ன பண்ணணும்? அது அப்போ மட்டும் உங்களுக்கு ஃபன்னு வேணுமா? எனக்கு அதான் புரிய மாட்டேங்குது. ஏ ப்ரொமோ வரட்டும்டா, எப்படினாலும் வரட்டும்டா, தருண் வரணும்ல. சரி நமக்காக ஒருத்தவங்க வரணும்ல. இன்ஸ்டாகிராம்ல இவன் எடிட்ஸ் லேக்ஸ் கணக்குல இன்ஸ்டாகிராம் நிறைய பார்ப்பாங்க தலைவா, யூடியூப்ல வரமாட்டாங்க. யாரும் இல்ல ப்ரோ. பிஆர் டீம் என்டர் சாட்டா. பிஆர் டீம் எதுக்கு வராங்க? ஏன்னா இதுக்கு இது ப்ரொமோக்கு வந்த சோதனை பாருங்க. 40 78 பேர், 86 பேர். இல்ல கரெக்ட், எனக்கு புரியுது. ஆடியன்ஸ் நம்ம சொல்ல முடியாது, பட் நம்மளுக்காக வாங்கன்றேன். நம்ம ஒரு ஃபன் பண்ணுவோம்ல பேசிக்கா, அந்த ஃபன்னுக்காச்சும் வரலாம். ஏன்னா இப்படிதான் வந்துட்டாங்கன்னா நமக்கு வந்து ஃபன் பண்றது தோண மாட்டேங்குது. அட போங்கப்பா அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயங்கள் வந்து நமக்கு தோணுது அப்படிங்கிறது தான். அதனாலதான் சொல்றேன். சரியா? இப்ப 5 நிமிஷம் ஆயிடுச்சுன்னு 86 பேர் தான் வராங்க அப்படிங்கிறப்ப நமக்கு சரி லைக்காச்சும் போடுங்க. வந்தவங்க 86 பேர் லைக் போட்டீங்கன்னா அட்லீஸ்ட் யூடியூப் வந்து 4 பேருக்கு ப்ரொமோட் பண்ணுவான். அப்படியாச்சும் போதான்னு பார்ப்போம். 82 லைக் வருதான்னு பார்ப்போம். பட பட படப்பான்னு வராது. அது கூட நீங்க ஒரு வீடியோ பண்ணி பாருங்களேன், அதாவது அடுத்து வரான்னு பார்ப்போம். நீங்க பண்ணீங்கன்னா ஹைப் வருதான்னு பாருங்களேன். நான் சும்மா கேட்குறேங்க, பண்ணி பாருங்க. மேபி இது ப்ரொமோட் பண்றான்னு பார்ப்போம் யூடியூப்ல. லைக் மட்டும் அமுக்குங்களேன். நான் சொல்றேன், இருக்கிறவங்க லைக் அனுப்புங்க, பாக்குறவங்க லைக் அமுக்கி விடுங்க. சும்மா இந்த வீடியோக்குங்க, அப்புறம் டிஸ்லைக் கூட பண்ணிக்கோங்க. நான் என்ன சொல்றேன், செக் பண்றதுக்கு சொல்றேன், ஹைப் பண்றான்னு பாக்குறதுக்கு. ப்ரோ ஃபோர்ஸ் அபிசன் பால் டப்பா மாதிரி பேசுனீங்க, நீங்க இன்னும் ஃபன்னாவே பண்ண மாட்டீங்க. பால் டப்பா மாதிரி என்னங்க பண்றது? நம்ம தான் எபிசோட் ரிவ்யூல பண்றோம்ல, எபிசோட் ரிவ்யூல பாத்தீங்களா? அப்ப 33 லைக் தான் வருது. அப்ப பாக்குற 80 பேரும் பாட்ஸா? எனக்கு புரியல, மக்கள் கேக்குறீங்களா? If contestant fight, Vijay is saying don't fight, then how contestants will play? Then will keep quiet only. Correct தான், கரெக்ட் தான். பார்வை கேமை கெடுத்துக்கிறா அப்படியா? இன்ஸ்டாகிராம்ல போவோம் தலைவா.
எனக்கு ஹைப் வரல ப்ரோ. இல்லை இப்போ ஹைப் இல்லை, லைக் தான் கேட்குறேன். ஸ்கூல் டாஸ்க் வேஸ்ட் பண்ண போறாங்க ப்ரோ. இல்லை அப்படி கிடையாது, எல்லாருமே மீசி எடுக்கிறாங்க, அவங்களுடைய உழைப்பை போடுறாங்க. ஸோ அவங்களுக்கான அந்த பாராட்டு நம்ம கொடுப்போம். ஓகே, நம்ம அப்படி பேச வேண்டாம், சரியா? இந்த மாதிரி வந்து ஏன் பண்றாங்கன்னு சொல்லி பேச வேண்டாம். ஓகே, கீர்த்தி சுரேஷ் சார் உள்ள போய் காமெடி பண்ணிட்டு இருந்தாங்கல்ல, எல்லாத்துக்கும் பயங்கர ஃபேன்ஸ் இருக்கு, பயங்கர ஃபாலோயிங்ஸ் இருக்கு அப்படின்ட்டு பயங்கரமா பண்றாங்க. சரி, இப்போ இந்த மேட்ரு என்ன முடிவு எடுத்திருக்காங்க? இப்போ ஒன்றும் கிடையாது, அரோரா கூட பேசக்கூடாது முடிவு பண்ணிட்டான் கமருதீன். ஆனா அப்பப்ப பேசிக்கலான்ட்டான். பாரு கிட்ட நம்ம வந்து ஃபீலிங்ஸ் இருந்தாலும் இங்க காட்டிக்க வேணாம், வெளியே போய் காட்டிக்கலான்ட்டாங்க. ஓகேவா? ஆனாலும் இவன் எல்லாரும் கூடயும் பேசுவான்னு சொல்லியிருக்கான். மற்றபடி வேற ஒன்றும் கிடையாது. இந்த ப்ரோமோ மூலமா ஆமா அமித் வந்து டென்ஷன் ஆயிட்டார் பாத்தீங்களா இல்லையா? அமித் பார்கவ் தோல்ல சாஞ்சி படுத்துட்டு இருந்தால அது வந்து கமருதீன் வெறுப்பேத்துற மாதிரி சொல்லி அவருக்கு புரிஞ்சிருச்சு. உடனே கேட்டார் பார்வதி, என்ன நீ பண்ணிட்டு இருக்க? என்ன நீ பண்ணிட்டு இருக்க? அதெல்லாம் முடியாது, அதெல்லாம் பண்ண முடியாது. முடிஞ்சா? Secret car mission done by VJS ரெடிட்ல வைரலா போயிட்டு இருக்கு bro. How VJS bro the car. அது ஆக்சுவலா நம்ம தான் முத முத சொன்னோம்ல, வாடா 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 அப்படின்ட்டு. வேற லெவல் ஃபன்ல அது. எப்பா அது ஃப்ளோல வந்துச்சு நான் பேசும்போது. அது இவ்வளோ பெரிய மீமி ஆகும்னு யாருக்கு தெரியும்? மீம்ஸா மீமியா மீம்ஸாங்க. அது கீர்த்தி சுரேஷ் வந்தா ப்ரொமோ போட்டிருக்கலாம். அது போட்டா மட்டும் அப்படியே போக முடியுமா? மெரின் கார்த்திக் அது புரியுதுப்பா, பட் இருந்தாலும் கண்டென்ட் வேற மாதிரி கொஞ்சம் யோசிக்கணும்ல. இன்னொன்னு திவாகர் எவிக்ஷன் வந்து பாத்தீங்க அப்படின்னா அது ஒரு பெரிய ஒரு டிராபேக் ஆகி போச்சு. சரியா தருண்? நம்ம சொன்னா நம்மளை வந்து வேற மாதிரி சொல்லுவாங்க. எதுக்கு? ஹாய் பா சத்யா, வணக்கம்மா வணக்கம்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எப்படி டாஸ்க்கு பயங்கரம் ரெடியா வராங்க போல எல்லாம் பய பிள்ளைங்க. ஏய் ஆடா பாவிங்களா டேய், என்ன பண்றாங்க பாப்போம்.
உங்களுக்கு ஏதாவது சந்தேகம்?
ஐயோ உள்ள கூட்டு போய் பயங்கரம் பண்றாங்களே, செம்ம ஃபன் ப்ரோ ரெடிட்லையா? சீக்ரெட் டாஸ்க் யாருக்கு ப்ரோ தருவாங்க? இதுல சீக்ரெட் டாஸ்கா? இதுல இருக்காதுங்க, அது ஏதாவது பெரிய டாஸ்க் கொடுக்கும் தான் கொடுப்பாங்க, இதுல இருக்காது. டாஸ்க் ரொம்ப சிம்பிள். எல்லா ஸ்டூடெண்ட்டு, கனி டீச்சரு, நம்ம அமித் டீச்சரு, பிரின்சிபல் நம்ம பிரஜனு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோதான். வார்டன் நம்ம பார்வதி, அசிஸ்டன்ட் வார்டன் வந்து பார்த்தீங்கன்னா எஃப்ஜே, அவ்வளோதான். ப்ரோ சேனலுக்கு தெரிஞ்சுதான் பண்றாங்க. vijaytv வந்த ஆங்கிள் ஓகே. பாருக்கு பேச தெரியல ப்ரோ. 24 hours task அது வந்து அடுத்த வாரம் வரும்னு நினைக்கிறேன். நீங்க ப்ளே பண்ற கேமுக்கு சீக்கிரம் டாஸ்க் தான் இப்போ குறை.
Looks like the season not Bigg Boss movie promotion. Kemi interview பாத்தீங்களா? கெமிலாம் வெளியே வந்தே ஒன்றும் பல்ஸ் இல்லைங்க. அந்த இன்டர்வியூ வேற நம்ம போட்டு என்ன பண்ண போறோம்? வேஸ்ட் கண்டென்ட் அது கெமி இன்டர்வியூலாம். அதுக்கு என்ன மக்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களா? கெமி என்ன பண்ண போறாங்க, என்ன பேச போறாங்க, ஐயோ கெமி அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? ஒரு வெங்காயம் கிடையாது. அவன் போனதே எவனும் செலிப்ரேட் பண்ணல. அவன் வெளியே போனதே எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சரி போய் தொலை நின்று விட்டாங்க. அதை வேற இன்டர்வியூ நம்ம வந்து போட்டு என்ன பண்ண போறோம்? அது ஒன்றும் ஃப்ரூட்ஃபுல்லா இருக்காதுன்னு நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஆமா ஆமா, வேல்முருகன் ப்ரொடெஸ்ட் இல்லாம இந்த சீசனை இது பண்ணிடுவாங்க போலயே, கண்டென்ட்டை க்ளோஸ் பண்ணிடுவாங்க போல. ஏன்னா கன்ஃபெஷன் ரூம்ல எத்தனை பேர் இருக்கீங்க? அமித் பார்கவ் லுக்க பாத்தீங்களா? அமித் பார்கவ் முறைச்சுன்னு இருக்காரு அப்படின்றாரு. இல்ல ஆத்தாடி ஆத்தா மகமாயி திரிசூலி, ஏன்டா எப்படி முறைக்கிறீங்க எல்லாம்? கன்ஃபெஷன் ரூம்ல உட்கார சொன்னா கொலகாரன் உள்ள பாத்துட்டு இருக்காங்க உள்ள உட்காந்து எல்லாருமே. பாத்தீங்களா இல்லையா? முடிச்சுட வேண்டியதானா? முடிச்சுட வேண்டியதான் மக்களே, முடிச்சுட வேண்டியதுதான், முடிச்சுட வேண்டியதான் மக்களே. அவ்வளவுதான், முடிச்சுட்டாங்க. சரி கிளம்புமா? வேற என்ன? ஒரு ஈர வெங்காயம் இல்லை இந்த ப்ரொமோல. நைட்டு ஸ்கூல் டாஸ்க்ல சந்திப்போமா? என் மைனா எங்க போச்சா? ஒரு வெங்காயம் இல்லை. ஆட்டக்காரி இந்த வீக்கும் சேவ் ஆயிட்டா. ஆமா கண்டிப்பா ஒரு வெங்காயம் இல்லை ப்ரொமோல. கரெக்ட். போயிடுவோம். வர்றவங்க சப்போர்ட் பண்ணுங்க, கொஞ்சம் லைக்கை போட்டு கொஞ்சம் வீடியோ கொஞ்சம் ஹைப் பண்ணி விடுங்க. சத்யா சரிம்மா, பாய். கிளம்புவோம், எல்லாம் எல்லாம் கிளம்புவோம். எல்லாம் வந்தவங்களுக்கு நன்றி. ஹாய் செந்தில்குமார், பாய். சந்திப்போம், பாய். Thank you.